இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆறு வருடம் தவமிருந்து கிடைத்த குழந்தையை நாலாவது மாடியிலிருந்து வீசிட்டாலே வளர்க்க கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்லியிருந்தால் என் குழந்தையை நானே பார்த்து கொண்டிருப்பேனே என்று கதறுகிறார் அந்த பெண்ணினுடைய கணவர் கிரண் என்பவர். பெங்களூர் சம்பங்கிராம் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய அத்விக் என்கின்ற அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரக்கூடியவர் பல் டாக்டர் சுஷ்மா. அவருடைய கணவர் கிரண் என்பவர். இவர் சிஎஸ் என்கின்ற நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவர்களுக்கு திருமணமாகி பதினோரு ஆண்டுகள் ஆகின்றன. ஆறு வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருந்திருக்கிறது. ஆறு வருடத்திற்கு பின்னரே குழந்தை வரம் கிடைத்திருக்கிறது. பெண் குழந்தை பிறந்து தற்போது அந்த குழந்தைக்கு ஐந்து வயது ஆகிறது. இரண்டு வருடங்களுக்கு முன்னர் தான் தங்களுடைய மகளுக்கு மன வளர்ச்சி குன்றி இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து பல மருத்துவமனைகளில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் அதில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாததால் சுஷ்மா மன உளைச்சலில் இருந்துள்ளார். இதனால் குழந்தையை வளர்க்க மனம் இல்லாமல் ரயில் நிலையத்தில் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்திருக்கிறார். இதை அறிந்த கிரண் ரயில் நிலையம் சென்று மகளை மீட்டு வந்திருக்கிறார். இந்த நிலைமையில்தான் கடந்த நாலாம் தேதி அன்று மதியம் மூன்று மணி அளவில் நாலாவது மாடியிலிருந்து குழந்தையை தூக்கி கீழே வீசியிருக்கிறார். இது குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன. நான்காவது மாடியிலிருந்து அந்த குழந்தையை பிடித்து தள்ளுகிறார் அந்த தாய். அந்த குழந்தை பயத்தில் தாயின் கழுத்தை இறுக்கி பிடித்து கொண்டிருக்க, ஆனால் கையை வலுக்கட்டாயமாக பிடித்து உதறிவிட்டு கீழே தள்ளுகிறார் சுஷ்மா. இதில் கீழே விழுந்ததுமே பரிதாபமாக அந்த குழந்தை உயிரிழந்திருக்கிறது. யாரும் இல்லாத போது குழந்தையை கொன்றுவிட்டு அதன் பின்னர் பக்கத்து வீட்டுக்காரர்கள் ஓடி வந்ததும் தானும் குதிப்பது போல தற்கொலை நாடகம் ஆடியிருக்கிறார். சுஷ்மாவை பிடித்து பக்கத்து வீட்டுக்காரர்கள் இழுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த சம்பங்கி ராம்நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து சுஷ்மாவை கைது செய்துள்ளனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட சுஷ்மா தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த கொடூர சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பலரையும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. மகள் மீது அதிக பிரியம் கொண்ட கிரண் வளர்க்க கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்லியிருந்தால் என் குழந்தையை நானே பார்த்து கொண்டிருப்பேனே, இப்படி செஞ்சிட்டாலே, ஒன்றும் அறியாத அந்த குழந்தையை இப்படி செஞ்சிட்டாலே என்று கதறுகிறார் கிரண். பல நேரங்களில் ஆண்களோட பெண்கள் ரொம்ப மோசமான முடிவு எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் ரொம்ப கொடூரமாகவும் நடந்துக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.